இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையும். உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாக முடியும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் உள்ள நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, செயல்களில் தன்மைகளை அறிந்து செயல்படவும். அலுவலகத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். சில விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். அடுத்தவர் விவகாரத்தில் தலையிடாமல் இருக்கவும். மிதுன ராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். மறைமுகமான சில தடைகள் மூலம் தாமதம் உண்டாகும். நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். வியாபார விஷயங்களில் பொறுமை வேண்டும். கடகராசி நேயர்களே, செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். நிர்வாகத் துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பணியிடங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளுவீர்கள். முயற்சிக்கு உண்டான லாபம் கிடைக்கும். மனதில் நிறைத்த காரியங்கள் சாதகமாக அமையும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதிய தன்னம்பிக்கை மனதில் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வெளியூர் சார்ந்த வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். நண்பர்களுடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் சில தெளிவுகள் ஏற்படும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபார போட்டிகள் சற்று குறையும். முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணி நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, நினைத்த செயல்களில் பொறுமை வேண்டும். எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாக அமையும். பழைய விவகாரங்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். செயல்களில் சிறு சிறு தடைகள் தோன்றி மறையும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதில் சோர்வு ஏற்படும். கும்பராசி நேயர்களே, வருமான உயர்வுக்கான சூழ்நிலை அமையும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவினர்களின் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். பணி விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். மீனராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களில் விவேகம் வேண்டும். தொழில் சார்ந்த ரகசியங்களில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள், நெருக்கடிகள் மறையும்.